sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கையின் நல்லிணக்க செயற்பாடுகளுக்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் பாராட்டு. செம்மணியில் அதிர்ச்சி, கைக்குழந்தை உட்பட 3 மனித எலும்பு தொகுதிகள் மீட்பு. இன அழிப்புக்கான நீதி மறுக்கப்பட்டதா? வோல்கர் டர்க்கை சந்தித்த தமிழர் தரப்பு. CVK சாணக்கியனை எதிர்த்தவர்கள் தொடர்பில் பகீர் தகவல். பூசா சிறைச்சாலையில் கைதியொருவர் மர்மமான முறையில் மரணம். யாழ்ப்பாணத்தில் கிணற்றில் விழுந்த சிறுவன் ஒருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. செம்மணியில் CVK சாணக்கியனுக்கு ஆபத்தாக மாறிய முக்கிய காணொளி. உப்பு விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். மாத்தறை விபத்தில் இரு இளைஞர்கள் பலி. archuna வின் நாடாளுமன்ற உறுப்புரிமை அடுத்த MP கௌசல்யாவா? தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் நல்லிணக்க செயற்பாடுகள் தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் பாராட்டினை தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வருகை தந்துள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடிய பொழுதே இதனை தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பானது நேற்று மாலை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. தன்னுடைய இலங்கை விஜயத்தின் போது நாட்டில் ஏற்பட்டு வரும் மாற்றம் ஒன்றுக்கான அறிகுறிகளை தான் அவதானித்துள்ளதாகவும் அனைத்து இன மக்களும் நிம்மதி மகிழ்ச்சியோடு வாழும் காலம் ஒன்று மலர்ந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருப்பதாகவும் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று கைக்குழந்தையின் எலும்புக்கூடு உட்பட 3 எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. குறிப்பாக செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் நேற்று காலை ஆரம்பிக்கப்பட்டன. கைக்குழந்தையின் எலும்புக்கூடு உட்பட 3 மனித எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை செம்மணி மனித புதைகுழியில் 22 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நேற்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் செம்மணி மனித புதைகுழியை நேர்வில் பார்வையிட்டிருந்த நிலையில் கைக்குழந்தையின் மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெனீவா மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் இலங்கை தமிழர் பிரச்சினை நீர்த்து போகாமல் இருப்பது முக்கியத்துவம் ஒன்று என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் நேற்றைய தினம் அரசியல் பிரமுகர்களோடு சந்திப்பில் ஈடுபட்டார். இந்த சந்திப்பின் பொழுது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். செம்மணி போராட்டக் களத்தில் சாணக்கியன் மற்றும் CVK ஆகியோருக்கு எதிராக கதைத்தவர்கள் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த கும்பல் என பிரித்தானிய ஆய்வாளர் திவாகரன் கூறியுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றின் நேர்காணலில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி ஆரம்பிக்கப்பட்ட அணையா விளக்கு போராட்டத்தின் இறுதி நாள் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. மக்கள் சில காரணங்களுக்காக தமிழ் அரசியல்வாதிகள் சிலரை அந்த போராட்டத்திற்கு அனுமதிக்கவில்லை. இதற்கு முக்கிய காரணம் அவர்கள் போராட்டக் களத்துக்கு வருகை தந்து ஐநா ஆணையாளரிடம் எவ்வாறு நீதி கேட்பார்கள் என்று மக்களுக்கு தெரியும் என அவர் கூறியுள்ளார். பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் மரணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவமானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகிறது. பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் சிறை கூண்டுக்குள் இருந்து தூக்கிட்ட நிலையில் சிறைச்சாலை அதிகாரிகளால் மீட்கப்பட்டதை அடுத்து கராப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்க பின்னர் உயிரிழந்துள்ளார். கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த கைதியொருவரே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. அச்சுவேலி தோப்பு பகுதியில் நேற்று மாலை கிணற்றில் விழுந்த சிறுவன் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் தோப்பு பகுதியைச் சேர்ந்த 10 வயதுடைய பிரதீபன் தர்ஷன் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அச்சுவேலி தோப்பு பகுதியில் பேரனுடன் தோட்டத்துக்கு நீர் இறைப்பதற்கு சென்ற போது சிறுவன் நீரை இறைத்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் வளர்ப்பு மீன் பிடிப்பதற்காக வாளியை கயிற்றுடன் கிணற்றில் இறக்கிய பொழுது கால் தடுமாறிய நிலையில் கிணற்றுக்குள் விழுந்துள்ளார். கிணற்றில் அதிகளவு நீர் நிறைந்து காணப்பட்டதால் கிணற்றில் விழுந்த சிறுவன் மூச்சு திணறி உயிரிழந்துள்ளதாக சிறுவனின் உறவினர்கள் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுவனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. செம்மணியில் நடத்தப்பட்ட அணையா விளக்கு போராட்ட களத்துக்கு சென்றபோது மக்களால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் விரட்டி அடிக்கப்பட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அவர்களை துரோகி என்று கூச்சலிட்டு விரட்டியடித்த நிலையில் அந்த பகுதியில் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. அதே நேரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் உள்ளிட்டோர் அங்கு வருகை தந்த போதும் போராட்டக்காரர்கள் கடும் அதிருப்தி வெளியிட்டு அவர்களோடு முரண்பட்டனர். இந்த சம்பவம் செம்மணி படுகொலைகள் தொடர்பில் நீதி கோரி நடைபெற்ற போராட்டத்தின் பின்னணியில் சிவஞானம் டக்ளஸ் தேவானந்தாவுடனான சந்திப்பு குறித்த குற்றச்சாட்டுகளால் மக்களிடையே எழுந்த கோபத்தை பிரதிபலிப்பதாக பல ஆய்வாளர்களும் அரசியல் பிரமுகர்களும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். சமையல் உப்பின் விலையை குறைக்க உப்பு உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்த நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் இலங்கையில் நிலவிய கடும் உப்பு தட்டுப்பாடு தற்போது ஓரளவு தீர்ந்துள்ளதோடு போதுமான அளவில் உப்பு கையிருப்பில் உள்ளதாகவும் உற்பத்தி நடவடிக்கைகள் சீராக மேற்கொள்ளப்படுவதாக உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதன் பிரகாரம் இனிவரும் காலங்களில் கட்டியுப்பு 1 கிலோ 180 ரூபாய், தூள் உப்பு 1 கிலோ 240 ரூபாய், தூள் உப்பு 400 கிராம் 120 ரூபாய் என்று விற்பனை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போதைக்கு சந்தையில் கையிருப்பில் உள்ள உப்பு விற்பனை செய்யப்பட்ட பின்னர் குறைக்கப்பட்ட விலையில் உப்பு சந்தைக்கு வரும் என உப்பு உற்பத்தியாளர்கள் மற்றும் சந்தைப்படுத்துவோர் சங்கம் அறிவித்துள்ளது. மாத்தர திக்வெல பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஆண்கள் இருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. வீதியில் பயணித்த கயஸ்ரக வானொன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஆண்கள் இருவரும் உயிரிழந்துள்ளனர். மேற்படி இருவரும் படுகாயங்களுடன் திக்வெல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். திக்வெலையைச் சேர்ந்த 33 வயதுடைய நபரும் கம்புருப்பட்டியைச் சேர்ந்த 49 வயதுடைய நபரும் சம்பவத்தின் போது உயிரிழந்துள்ளனர். இருவரும் மரக்கறி வியாபாரிகள் என போலீசாரின் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. ஹயஸ்ரகவானின் சாரதியை கைது செய்துள்ள போலீசார் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதனின் பதவி பறிக்கப்பட்டால் அடுத்து அந்த பதவிக்கு சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் தெரிவாகுவார் என நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதனின் MP பதவியை இடைநிறுத்துமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போது archuna இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் தனக்கு அடுத்ததாக அதிகப்படியான வாக்குகளை எடுத்தது சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் என்றும் தன்னுடைய பதவி இல்லாமலாக்கப்பட்டால் அந்த இடத்துக்கு கௌசல்யா தெரிவாகுவார் என archuna தெரிவித்தார். தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கௌசல்யா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இரண்டும் ஒன்றுதான் என archuna MP மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். காட்டுப்பகுதியொன்றில் ஒரு காருக்குள் எரிந்த நிலையில் நபரொருவரின் உடல் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பிரகாரம் மகாபாவின் தியபாத்தே பகுதியில் இந்த உடல் மீட்கப்பட்டுள்ளது. குருநாகல் மில்லாவா பகுதியைச் சேர்ந்த 49 வயதான ஹோட்டல் தொழிலதிபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொழிலதிபர் கடந்த 25ஆம் தேதி தலைமுடி வெட்டுவதற்காக வீட்டை விட்டு சென்ற நிலையில் அவர் வீடு திரும்பாத நிலையில் அவரின் மனைவி டோடியாவா காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளார். பின்னர் காவல்துறையினர் விசாரணைக்காக அந்த பெண்ணை அழைத்து வந்த போது அந்த உடல் அவரின் கணவருடையது என அடையாளம் காணப்பட்டது. அதன்படி குருநாகல் பொது மருத்துவமனையில் இன்று பிரேத பரிசோதனை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்குட்பட்ட மாணிக்கபுரம் கிராமத்தில் வைரவர் கோயிலுக்கு அருகாமையில் உள்ள நிலப்பகுதியில் புதையல் தோண்டியவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். இந்த கைது நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் ஒரு குழு புதையல் தோண்டப்படுவதாக புதுக்குடியிருப்பு காவல்துறைக்கு ரகசிய தகவல் வழங்கப்பட்டது. இதையடுத்து குறித்த பகுதிக்கு சென்ற புதுக்குடியிருப்பு காவல் நிலைய அதிகாரிகள் கொண்ட குழுவினர் விசாரணைகளை நடத்தி குறித்த நால்வரையும் கைது செய்துள்ளனர். குறித்த பகுதி போருக்கு முன்னர் விடுதலை புலிகளின் முகாம் அமைந்த பகுதியாக காணப்பட்டதால் விடுதலை புலிகளின் காலத்தில் குறித்த பகுதியில் தங்கம் புதைத்து வைத்திருப்பதாக நம்பி தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக விசாரணையில் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.